பேராசிரியர் பாலசுந்தரம் இளையதம்பி அவர்களே, இன்னும் பேராசிரியர் சிறப்பு விருந்தினர் சாமி அப்பாத்துரை அவர்களே மற்றும் குருக்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இவை எல்லாவற்றையும் தலைமை தாங்கி நடத்தும் டாக்டர் பால் அவர்களே, உங்கள் எல்லாருக்கும் இறை ஆசீரோடு கூடிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இப்படியான ஒரு நிகழ்வை இங்கே ஏற்பாட்டு செய்தமைக்காக இந்த ஏற்பாட்டு குழுவினருக்கு முதற்கண் தலை வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருட்தந்தை அவர்களை பொறுத்தமட்டிலே நான் சுருக்கமாக 4 விடயங்களை சொல்லிவிட்டு இந்த நூலை வெளியிடுவதற்கு நான் உங்களை அனுமதிக்கின்றேன். அருட்தந்தை அவர்களுக்கு கீழே நான் சிறிய குறுமிடத்திலேயே இருந்தேன். அவர் என்னுடைய உதவி அதிபராக இருந்து அவர் என்னை வழிநடத்தியதை இன்றும் நான் மறக்கவில்லை. அந்த நாட்களிலே அவர் முதல் புத்தகத்தை வெளியிட்டதும் எனக்கு இன்றும் ஞாபகம் இருக்கின்றது. என்று 20 புஸ்தகங்களுக்கு மேலே வெளியிட்டிருந்தாலும் அந்த முதல் புத்தகம் உறவுகளின் ராகங்கள், சரிதானே ஃபாதர்? அந்த புஸ்தகத்திற்கு பிரதம விருந்தினராக வந்தவர் ஆயர் யோகுபிள்ளை ஆண்டகை. அந்த நேரத்திலே இருந்து மனிதத்துவம் எப்போதுமே மதிக்கப்பட வேண்டும், ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டிய மதிப்பையும் மாண்பையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் உளவியலை தன்னுடைய கல்வியாக கொண்டு, அது மட்டுமல்லாமல் அது சரியான விதத்திலே செய்யப்பட வேண்டும் என்பதை அளவையியல் பாடத்தின் வழியாகவும் எங்களுக்கு கற்றுத்தந்தவர். தீசிஸ், ஆன்டிதீசிஸ், சிந்தசிஸ். இப்பவும் அந்த ஞாபகங்கள் எங்களுடைய கண்கள் முன் வந்து நிற்கின்றது. அவ்வாறு ஒவ்வொருவரையும் எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த உன்னதமான ஒரு வாழ்வை தன்னுடையதாக வாக்கி, நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று தன்னுடைய வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்து வாழ்ந்தவர் அருட்தந்தை வின்சென்ட் பட்ரிக் அடிகளார். அடுத்தபடியாக இவர் ஒரு அமலமரி தியாகிகள் சபையினுடைய குரு. அந்த அமலமரி தியாகியினுடைய ஒரு வாழ்வாக இன்றைய நாளிலே இன்னொன்றையும் நான் திருவாளர் டேவிட் தோமஸ் அவர்களுக்கு அர்ப்பணி கொடுக்க விரும்புகின்றேன். இன்றைய நாள் சதா சகாய அன்னையினுடைய விழா.
அந்த சதா சகாய அன்னை எப்போதுமே அன்னை மரியாள் எல்லாரையும் வழிநடத்துகின்ற, எப்போதுமே உதவி செய்கின்ற ஒரு மனநிலை கொண்ட வாழ்வை நாங்கள் வாழ வேண்டும் என்று நாங்கள் எப்போதும் அவரிடம் சென்று உதவி கேட்கின்ற வேளையிலெல்லாம் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து பெற்றுத்தருகின்ற ஒரு அன்னையாக இருக்கின்ற அந்த அன்னையினுடைய அடியானான அருட்தந்தை வின்சென்ட் பேட்ரிக் இன்றைய நாளிலே போதை பழக்கத்தினாலே யாருமே அழிந்து விடக்கூடாது, யாருமே எந்த நிலையிலும் தங்களுடைய அந்த சுய நினைவுகளிலே இருந்து அழிந்து போய்விடக்கூடாது என்று இந்த 20 பக்கமான இந்த நூலிலே குவான்டிட்டி வேண்டாம், குவாலிட்டி தான் முக்கியம். The qualitative product is so beautiful. So I would like to appreciate for the great and marvelous work that you have given, as already it has been stated by பேராசிரியர் பாலசுந்தரம் ஐயாவினாலே சொல்லப்பட்டது போல, சுருட்டி கொண்டு போனாலும் அது உள்ளுக்குள்ள போகின்ற அளவிற்கு ஒரு மிகவும் ஆழமான கருத்தை கொண்ட எல்லாருடைய உள்ளத்தையும் தைக்கின்ற ஒரு நிலையை உருவாக்குவதை நாங்கள் பார்க்க முடியதாக இருக்கின்றது. டாக்டர் போல் சொன்னது மாதிரி இது ஒரு நிச்சயமான ஒரு விழுமியமாக எல்லாராலும் மதிக்கப்பட வேண்டும். அந்த விழுமியத்தை ஏற்கனவே நிறைய அமல உற்பவ தியாகிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தந்தை ஆரம்பித்த அந்த உன்னதமான பணியை இப்போது அமல மரி தியாகிகள் இப்போதும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் மன்னார் மாவட்டத்திலே. அதே நேரத்திலே பருத்தித்துறையிலே இருந்து கொண்டு இப்போது மாணவர்கள் அதுக்கு அடிமையாகின்றார்கள் என்று சொல்லி அருட்தந்தை அவர்கள் பருத்தித்துறையில் இருந்து அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். புதிதாக இன்னொன்றை கிளிநொச்சி மாவட்டத்திலேயும் தொடங்குவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நாங்கள் அவரை பாராட்டி அவர் செய்கின்ற அந்த உன்னதமான பணியை நாங்கள் எல்லாரும் வாழ்த்தி அவர் வெளியிட்ட இந்த நூலை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் இதை நாங்கள் கொடுத்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஃபாதர் டன்ஸ்டன். இப்பொழுது முதலில் இரண்டு நூல்கள் உத்தியோகபூர்வமாக நாங்கள் வெளியிட்ட பிறகு அருட்தந்தை அவர்களுடைய ஏற்புரையை தொடர்ந்து நீங்கள் நூலை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது அருட்தந்தை டன்ஸ்டன் அவர்களையும் விழா நாயகர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். முதல் நூலை பெற்றுக்கொள்வதற்காக ஃபாதர் ரெஜினோல்ட் மற்றும் எங்களுடைய ஃபாதர் செனிஸ்டன் இருவரையும் மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி ஃபாதர். உங்களுக்கு தாமஸ் நன்றி நன்றி.
வணக்கம். மீண்டும் இன்றைய மூத்த தலைமுறை மது போதையிலும் இளைய தலைமுறை போதை மருந்துகளிலும் பாதை மாறி இளவயது மரணங்கள் அதிகம் நிகழும் காலம் இது. குறிப்பாக நம் தாயகத்தில் 2009க்கு பிறகு இதன் தாக்கம் பாரிய சமூக மற்றும் உளவள உளநல சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளது. இனவழிப்பின் மற்றுமோர் வடிவத்தின் தொடர்ச்சியாக போதை பழக்கமும் இன்று நம் தாயகத்தில் பயங்கரவாதமாக உருவெடுத்துள்ளது. இதை அறியாத உணராத வரும் தலைமுறையினர் நமக்கான அடுத்த தலைமுறையை உருவாக்கும் திறனை இழந்து வருகிறார்கள். இதனுடைய அர்த்தம் என்னென்னா, இன்றைக்கு அங்கே திருமணமாகாமல் பலர் இருக்கிறார்கள். குறிப்பாக ஆண்கள் அதில் விருப்பமில்லை. ஏன்னா அவர்களுக்கு இந்த மது போதைக்கு அடிமையாக இருப்பதனாலும் போதை மருந்துகளுக்கு அடிமையாக இருப்பதனாலும் அவருடைய பாலியல் வாழ்விலே உறவுகளிலே சிக்கல் வருவதனால அடுத்த தலைமுறை உருவாகுமோ என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. இது மருத்துவர்களுடைய ஒரு கருத்து. இதை உணர்ந்த அருட்கலாநிதி வின்சென்ட் பற்றிக் திருப்புமுனை மற்றும் மாற்றம் எனும் அறக்கட்டளைகளை உருவாக்கி போதை மறுவாழ்வு மற்றும் விழிப்புணர்வு பணிகளை பல ஆண்டுகளாகவே நம்முடைய தாயகத்திலே செய்து வருகிறார். மக்களுடைய வாழ்விலே விடியலை ஏற்படுத்தி வருகிறார். அந்த பயணத்தின் தொடர்ச்சியாகத்தான் பல நூல்களை இதை குறித்து எழுதியிருக்கிறார். அதனுடைய வழித்தோன்றலிலே இன்றைய நூல் வெளியாகி இருக்கிறது. யாழ் பருத்தித்துறை அஞ்சலியகம் என்ற நிறுவனத்திலே தங்கியிருக்கும் எங்களுடைய அருட்தந்தை அவர்கள் மருதங்கேணியிலே மகிழ்வகம் வளாகம், ஹாப்பினஸ் கேம்பஸ் என்று ஒரு நிர்வாகத்தை அமைப்பதிலே மிக முனைப்போடு வருகிறார். அதனுடைய ஒரு அடிச்சுவட்டை ஒட்டித்தான் அதுக்கு நிதி, இப்போ இந்த நூல் வெளியீட்டினுடைய நிதி அந்த வளாகத்தை அமைப்பதற்கு, மது போதையிலே அடிமையாக இருப்பவர்களுக்கு, போதை மருந்திலே அடிமையாக இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு மறுவாழ்வகமாக அங்கே சில நாட்கள் வைத்து அவர்களுக்கு மருத்துவர்கள் மூலம் சிகிச்சையும் இவரை போன்ற உளவியலாளர்கள் மூலம் ஆலோசனைகள் மூலமும் அவர்களை ஒரு விடியலுக்கு இட்டுச் செல்வது என்பதுதான் அந்த மகிழ்வகத்தினுடைய ஒரு பணியாக இருக்க போகிறது. அதனுடைய ஒரு நிதி சேர்ப்பு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாங்கள் செய்திருக்கிறோம். ஆகவே இந்த விழா நாயகனுக்கு மீண்டும் நாங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அவர் ஏற்புரை வழங்க அழைக்கிறோம்.